அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் ஐநூற்றி எண்பத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொன்று தொள்ளாயிரத்தி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ பன்னெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி மூணு ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி ரெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தொண்ணூத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பது எழுநூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொம்பது ஜீரோ பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் இருக்குது. ஐநூற்றி முந்நூற்றி இருபது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தேழு இரநூத்தி இருபது ஐநூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூ அறுநூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பி போலில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு அறுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு ஐநூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண் தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு. இது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தாறு. நாலாம் நம்பர் பி போல் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு நூற்றி எண்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் பி போல் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி மூணு தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஆறு நானூற்றி எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்து பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தேழு நானூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறுநூற்றி பாஞ்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபது முந்நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபது. ஜீரோ சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தாறு நூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொன்று இரநூத்தி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தெட்டு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் இரநூத்தி எட்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எட்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொன்று ட்ரிபிள் எயிட். இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் எயிட் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தெட்டு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் வெட்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ரெண்டாந்தேதி கர்னியா ப்ளஸ் அதாவது ஐநூற்றி எழுபத்தி மூணாவது எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். வெட்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்க தான் வெட்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் மாதிரி. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து முப்பத்தி நாலு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போல இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சு நம்ம மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ போலேருந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சு நம்ம மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி போலேருந்து ஒன்பது நாள் ஆச்சு. மூணு நம்பர் சி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போலேருந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போலேருந்து எட்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போலேருந்து முப்பத்தாறு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா நாற்பது நாள் ஆயிரம் நண்பா. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏ போலேருந்து ஆறு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போலேருந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போலேருந்து ஏழு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போலேருந்து எட்டு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போலேருந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போலேருந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. ஏழாம் நம்பர் பி சி போலேருந்து நாற்பத்தி நாலு நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் சி போர்டு ஒரு மாதம் தாண்டி போயிட்டு நண்பா. ஏழாம் நம்பர் பி போர்டில் ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் ஏ போர்டு ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு எழுபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. அதாவது ரெண்டு மாதத்துக்கு மேலே தாண்டி போயிட்டுருக்குது. ரெண்டரை மாதம் தாண்டி போயிட்டுருக்குது நண்பா. எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்து இன்னொரு எட்டு நாள் ஆச்சுன்னா எண்பது நாள் ஆயிரம். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி மணி கொடுத்துருக்காங்க.
ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு ஒன்பது நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோன்னா எவ்வளோ பதினாலு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் அதாவது இருபது நாள் ஆயிரு. இன்னும் ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. ஜீரோ பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. ஜீரோ சி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் எட்டாம் நம்பர். பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ எட்டு இன்றைக்கான வின்னிங் நம்பர். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நானூற்றி இருபதுன்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு ரெண்டு ஜீரோ பிசி போர்டில் வந்து ஏபி போர்டில் வந்துக்கிறாங்க. பார்த்தீங்களா ரெண்டு இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதில் இதில் இது ஒரு ட்ரா நானூற்றி இருபது ரெண்டு நம்பர் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு அடுத்து ரெண்டு நாள் கழித்து இதில் ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி கொடுத்துக்கிறாங்க. இதில் இதில் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு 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 எழுநூற்றி ஐம்பத்தி மூணு எழுபத்தஞ்சு திரும்ப திரும்ப கொடுத்துக்கிறாங்க. அறுநூற்றி பத்து, சரிங்களா? அறுநூற்றி பத்து அறுநூற்றி பாஞ்சு அறுபத்தொன்று திரும்ப திரும்ப கொடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்களா? இந்த ஒரு இந்த இந்த வாரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க நண்பா. எட்நூற்றி அறுபது எட்டு ஜீரோ இங்கே வந்திருக்கு, ஜீரோ எட்டுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நான் சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராதே அந்த நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்குறாங்க நம்ம. அதுவும் நம்ம சொன்ன மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தோரு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. சி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினாலு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர் ஜீரோ மூணாம் நம்பர் இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் அடுத்தது ரெண்டாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. நன்றி நண்பா.